தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம், என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் 22ஆம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட திருவொற்றியூர் சட்டசபை தொகுதியில் முருகப்பன் நகர், ஜோதி நகர், சத்தியமூர்த்தி நகர், கருணாநிதி நகர், சார்லஸ் நகர் உள்ளிட்ட பகுதிகளில் பல ஆயிரம் பேர் வசிக்கின்றனர். இவர்கள் பஸ்சுக்காக சுமார் 2 கிலோமீட்டர் தூரம் நடந்து செல்ல வேண்டியிருந்தது. அதன் பிறகுதான் பஸ்ஸையே பார்க்க முடியும். இதனால் அந்த பகுதிகளை சேர்ந்த மக்கள் நீண்ட காலமாக மினி பஸ் இயக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்து வந்தனர். அதை ஏற்று திருவொற்றியூரில் தனியார் மினி பஸ்கள் இயக்கப்படும் என முதல்வர் ஸ்டாலின் சமீபத்தில் அறிவிப்பு வெளியிட்டார். அதன்படி இன்று திருவொற்றியூர் காட்டு பொன்னியம்மன் நகர் பகுதியில் தனியார் மினி பஸ் சேவை துவக்க விழா நடந்தது. சென்னை மாநகராட்சி 6வது வார்டு கவுன்சிலர் திரவியம் கொடியசைத்து மினி பஸ்களை துவக்கி வைத்து மக்களுக்கு இனிப்பு வழங்கினார். பிறகு மினி பஸ்ஸை சிறிது தூரம் அவரே ஓட்டினார்.
அப்படியே கொண்டா சுத்தி வச்சிருவோம்.
ஓட்டுனாடு.
போதும்டா, ரொம்ப நேரம் எடுத்துன்னு வந்துக்கிறாரு.
திருவொற்றியூர் சுனாமி குடியிருப்பில் இருந்து டோல்கேட் வரை 2 மினி பஸ்கள் காலை 8 மணி முதல் இயக்கப்பட உள்ளன. கட்டணம் 10 ரூபாய் என கவுன்சிலர் திரவியம் கூறினார். மினி பஸ் வேண்டும் என்ற நீண்ட நாள் கோரிக்கை நிறைவேறிய மகிழ்ச்சியில் பொதுமக்கள் பட்டாசு வெடித்து கொண்டாடினர்.
மெட்ரோ ரயில் நிலையங்களை தொட்டு செல்வதால் மக்களிடையே இந்த மினி பஸ்கள் மிகுந்த வரவேற்பை பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது.